Welcome to Kamala's fantasy. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வருகிற 12/5/2025 திங்கட்கிழமை அன்றைக்கி தாங்க சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி என்பது மிகவும் விசேஷமான ஒரு நாள். இந்த ஒரு விசேஷமான நாளில் சந்திர தரிசனம் செய்வது மிகவும் விசேஷம். சந்திர தரிசனம் செய்வது அப்படின்றது நாம் சித்ரா பௌர்ணமி அன்று மாலை நேரத்தில் இந்த தர்ஷன் நம்ம செஞ்சோன்னா நாம் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது உடனே நமக்கு நிறைவேறுங்க. நம்ம வீட்டில் கடன் பிரச்சனை, தொழிற் பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம மனசில் வேண்டிட்டு நாம் அந்த சந்திர பகவான்கிட்ட வேண்டிக்கிட்டோன்னா கண்டிப்பாக நம்ம பிரச்சனைகள்லாம் தீருங்க. இது 100% உண்மைங்க. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாலை ஒரு 7 மணிக்கு, இரவு 7 மணிக்குன்னு கூட நீங்கள் சொல்லலாம், இரவு 7 மணிக்கு நீங்கள் சந்திரனை பார்த்து உங்கள் கைகளில் ரெண்டு ஒரு முக்கியமான பொருள், அந்த ரெண்டு பொருளை அப்படியே கைகளில் வச்சு நீங்கள் அந்த சந்திர பகவான்கிட்ட மனசார நீங்கள் வேண்டிக்கணும். அப்படி வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்கள் மனசில் நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் ஆசைப்பட்டிருந்தாலும் அந்த விஷயம் உடனே நிறைவேறுங்க. உங்கள் நியாயமான கோரிக்கைகளாக இருந்தால் கண்டிப்பாக நிறைவேறும். சித்ரா பௌர்ணமி அதிசக்தி வாய்ந்த நாள், அபூர்வமான நாள். இந்த மாதிரி நாள் கிடைக்காதுங்க. சித்ரா பௌர்ணமி அன்று நாம் சந்திர பகவானை வேண்டுறது மிகவும் நல்லதுங்க. அப்படி நம்ம வழிபட்டோன்னா நாம் நினச்ச காரியம் உடனே நிறைவேறும். சில பேர் ஒரு காரியத்துக்காக நிறைய முயற்சி எடுப்பாங்க, அது வெற்றி அடையணும்னு. ஆனால் அது வெற்றி அடையவே அடையாதுங்க, காரிய தடையாகும். இந்த மாதிரி காரிய தடை, செல்வ வளத்துக்காக கஷ்டப்படுவாங்க. வீட்டில் பண பிரச்சனை இருக்கும், கடன் பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனையிலேருந்தெல்லாம் வெளியே வரணும் அப்படின்னா நம்ம இந்த சின்ன சின்ன விஷயத்தை செஞ்சோன்னா கண்டிப்பாக நாம் நினச்ச காரியமும் நிறைவேறும். வீட்டில் செல்வ வளத்துக்கு பஞ்சமே இருக்காது. சரி, அது என்ன கைகளில் இரண்டு பொருளை வச்சு நம்ம சந்திரனை வேண்டணும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சந்திர பகவான் கிட்ட நாம் எந்த ரெண்டு பொருளை கைகளில் வச்சு தரிசனம் செய்யணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. மாலை நேரத்தில் நீங்கள் என்ன பூஜை செய்யணுன்னாலும் செஞ்சிடலாங்க. இரவு 7 மணிக்கு நீங்கள் என்ன செய்யணுன்னா பச்சரிசி கையில் எடுத்துக்கணுங்க. அதுவும் புது பச்சரிசியாக எடுத்துக்கணும். உங்கள் வலது கையில் நீங்கள் வச்சுக்கணும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வலது கையில் வச்சுக்கணும். அந்த பச்சரிசி மேலே அடுத்த ஒரு முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கும் பொருள், செல்வ வளத்தை பெருக்கும் பொருள், அது என்ன பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். ஆன்மீகத்தில் மிக முக்கிய இடம் பெற்றுள்ள பொருள் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். செல்வ வளத்தை அப்படியே ஈர்க்கும் அது. அந்த மாதிரி ஒரு பொருள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். அந்த பச்சை கற்பூரத்தை ஒரு துண்டு, கொஞ்சம் பெரிய துண்டாகவே இருக்கட்டும், ரொம்ப பெருசான ஓரளவு கொஞ்சம் பெரிய துண்டை அந்த பச்சரிசி மேலே வச்சுருங்க. உங்கள் கைகள் இப்போ பார்த்தீங்கன்னா கையில் பச்சரிசி பச்சை கற்பூரம் இதை ரெண்டையும் வச்சு கையில் அப்படியே மடிச்சுக்கோங்க. இப்போ உங்கள் இடது கையை வலது கை கீழே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ இல்லை உங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து சந்திரனை பார்க்கணும். நீங்கள் சந்திரனை பார்க்குற மாதிரி நின்றுட்டு நீங்கள் சந்திர தரிசன் பண்ணணும். சந்திர தரிசன் பண்ணும்போது உங்கள் மனசில் நீங்கள் என்ன கோரிக்கைகளை வச்சு நீங்கள் வேண்டணும். உங்கள் மனசில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழிற் பிரச்சனை, காரிய சித்தி நடைபெறணும், இந்த காரியம் வெற்றி பெறணும், உடல் நலம் நல்லா இருக்கணும், அது அந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் மனசார சந்திர பகவான்கிட்ட வேண்டிக்கணும். இந்த மாதிரி வேண்டிட்டு அடுத்தது ஒரு மந்திரம் இருக்குது, சந்திரன் காயத்ரி மந்திரம். அந்த மந்திரத்தை ஒரு தடவையோ 3 தடவையோ 5 தடவையோ 7 தடவையோ உங்களால் எத்தனை தடவை முடியுதோ அதை நீங்கள் சொல்லிவிட்டு உங்கள் பூஜை அறைக்கு உடனே நீங்கள் போய் ஒரு மஞ்சள் துணி, சின்னதாக ஒரு மஞ்சள் துணி, அந்த பச்சரிசி கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, அது அந்த மஞ்சள் துணியில் போட்டு ஒரு சின்ன முடிச்சு மாதிரி கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் பெருமாள் படம் இருக்குது இல்லைங்களா, அந்த பெருமாள் படத்துக்கிட்ட அவர் காலடியில் இந்த முடிச்சை வச்சிடணுங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் மனசார பெருமாளையும் வேண்டிக்கணும், மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கிட்டு இதை இந்த மூட்டையை வச்சிடணுங்க. நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அது உடனே நிறைவேறிடும். இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம்னு கூட நீங்கள் சொல்லலாங்க. சந்திர பகவானை வேண்டி இந்த மாதிரி வச்சோன்னா கண்டிப்பாக நீங்கள் மனசில் என்ன ஆசைப்பட்டிருந்தீங்களோ, என்ன காரியத்துக்காக வேண்டிங்களோ அது உடனே நிறைவேறிடுங்க. இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.